இந்த சாரீ பாருங்கள், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாடி சைடில் வர்றது வரும். அது முந்தானை போனதுக்கப்புறம் இது பாடி சைடில் இது வரும். ரொம்பவே நல்ல அருமையான ஒரு காட்டன் சாரீ தான் நீங்கள் பார்த்தது. இது வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் அருமையான சாரீஸ். இந்த கேட்லாக்லேயே பார்க்கும்போதே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். இந்த எல்லோ அண்ட் ஆரஞ்சு ரெண்டும் பார்த்திங்கன்னா டோன் டு டோன் கலர்ஸில் உங்களுக்கு பாருங்கள், சூப்பர்வான டிசைன்ஸில் உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல, இது வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த ப்ளூவும் பார்த்திங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ் வந்து யூஸ்வலாக எல்லாம் வேலைக்கு போகிறவங்கலாம் வந்து இந்த மாதிரி தான் கட்டிட்டு போவாங்க. இந்த காட்டனும் பயங்கர ஹெவி டிமாண்டில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த சாரீஸும் சூப்பர்வாகவே இருக்கும். நல்ல ஒரு ரிச் லுக் உங்களுக்கு கொடுக்கும். நல்லா அருமையான ஒரு சாரீ. இந்த ஆரஞ்சு கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல பெரிய பார்டர் வச்ச மாதிரி அந்த பல்லு சைடில் பாருங்கள், அந்த பெரிய பார்டர் இருக்கும். சைடில் சுற்றி சின்ன பார்டர் இருக்கும். அதில் ஸ்டோன்ஸ்லாம் வச்ச மாதிரி ரொம்ப ஃபென்டாஸ்டிக் ஒர்க் இருக்கும். அதில் ஒவ்வொரு கேட்லாகும் பாருங்கள். இந்த ஆரஞ்சும் பார்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்லா நிறைய வேலைப்பாடுகள் ஹெவி டிமாண்டில் உங்களுக்கு வந்து இந்த காட்டன் சாரீஸ் இருக்கும். இந்த கேட்லாக் பாருங்கள், நல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். அஜய் அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து. எங்கே ஆளை காணோன்னு பார்க்குறீங்களா? கொரோனா டைமில் எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாஸ்க் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நான் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இப்போ தான் திருப்பி வந்திருக்கேன். ஸோ அந்தளவுக்கு கொரோனான்றது வந்து ஊரையே உலுக்கிட்டுருக்கு. ஸோ எல்லோரும் மாஸ்க்கு தயவுசெய்து யூஸ் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் கழட்டினா கன்வீனியண்ட்டாக பேசலாம் நம்ம. ஸோ கழட்டிட்டு நம்ம கிளியராக பேசுகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எங்கே போனாலும் சோஷியல் டிஸ்டன்ஸும் மாஸ்க்கும் யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே கிருமிகள்லாம் பரவிட்டு இருக்கிறதுனால நம்ம மாஸ்க் இல்லாமல் எங்கேயுமே போக வேணான்றது என்னோடய வேண்டுகோள். மாஸ்க் எப்போவுமே கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கேனாலும் ட்ராவல் பண்ணுங்கள். எங்கே போகிறதா இருந்தாலும் சரி மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். சாரியோட டிமாண்ட் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நல்ல ஹெவி டிமாண்ட் எப்போவுமே இருக்கும். அந்த சாரியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டன் சாரீ அப்படின்றது வந்து இன்னும் ஹெவியான டிமாண்ட் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த காட்டன் சாரியை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, எவ்வளோ பெரிய பெரிய பார்டர் வச்சது, ஸ்டோன் வச்சது, யூனிஃபார்ம் காட்டனாக இருக்கட்டும், அந்த மாதிரி காட்டனில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய அப்டேட் பண்ணியும் வந்திருக்காங்க. ஸோ கொஞ்சம் நாளாக நம்ம வந்து வீடியோஸ் போடாமல் இருந்தது காரணம் எனக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால. ஸோ இப்போ ரீகேப் பண்ணி நம்ம எல்லாமே பழைய மாதிரி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்களும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
எல்லாம் பார்க்க தான் நீங்கள் போகிறீங்க. வாங்க நம்ம இந்த வீடியோவை சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணி என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து காட்டன் சாரீஸ் தான். நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டான காட்டன் சாரீஸு. இந்த காட்டன் சாரீக்கு வந்து எப்போவுமே ஹெவி டிமாண்ட் இருக்குது. அந்த நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ரொம்பவே ஹெவி டிமாண்ட் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், உங்களுக்கு நல்லாவே ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அப்புறம் ஒரு எந்த ஒரு ரேஷஸோ எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதே மாதிரி ஒரு கிராண்ட் லுக் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் வந்து காட்டன் சாரீஸ்க்கு வந்து எப்பவுமே ஹெவி டிமாண்ட் நம்ம இந்துஸ்தானில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே புது கலெக்ஷன்ஸ் வந்ததுனால இன்னும் கொஞ்சம் டிமாண்ட் ஜாஸ்தியாகவே வந்துட்டு இருக்குது. அதுவும் இந்தியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது பேசிக்காக தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஹாட்டுக்கு எல்லா ஊருப்பட்ட பேர் காட்டன்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதில் நம்ம வந்து என்னென்ன டிஃப்ரென்ஸ் கொடுக்க முடியும், என்னென்ன கேட்டகரிஸ் கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காட்டன் சாரீஸ் வந்து நிறைய வெரைட்டிஸு, அதில் வந்து டிசைன்ஸு, கலர்ஸு எல்லாமே நம்ம வந்து வச்சுருக்கோம். அந்த காட்டன் சாரீஸ்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுங்கள். அந்த சின்ன பிஸ்னஸ் பண்ணும்போது வந்து உங்களுக்கு பேசிக்காக என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு வந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாஸ் கிடச்சிரும். சின்ன ஒரு 20,000 ரூபாயில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி, 20-30,000 ரூபாயில் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படியே பெருசாக பெரிய லெவலில் நீங்கள் வந்து பிஸ்னஸ் தாராளமாக பண்ணலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் உங்களுக்கு இருக்கும். நல்லா சம்பாதிக்கலாம். வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் யோசிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருக்கும். இல்லை வீட்டில் லேடிஸ் வந்து இருக்காங்க, அவங்க வந்து பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். எங்களோட போர்டு மெம்பர்ஸ் வந்து தாராளமாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ஃபார் என்கொயரின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் போதும். பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். இந்த பிஸ்னஸ்லாம் வந்து நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் காசு கொடுக்குறீங்க, உங்களுக்கு வந்து சரக்கு வரும், அப்புறம் நீங்கள் விற்கிறீங்க, உங்களுக்கு ஒரு மார்ஜின் வச்சு விற்கிறீங்க, அதில் ப்ராஃபிட்டை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்ல price பாயிண்டில் நல்ல அருமையான குவாலிட்டியில் ஏகப்பட்ட ஹாப்பி கஸ்டமர்ஸ் நமக்கு ஆல்ரெடி இருக்காங்க. அதில் நீங்களும் ஒருத்தராக மாறுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இது காட்டன் சாரீஸ்குள்ளே போகலாம். என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதான் பிஸ்னஸும் நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த இப்போ கலர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லேவண்டர் கலரில் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இந்த காட்டன் சாரீஸும் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். அந்த கேட்லாகில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது ஃபுல்லாகவே இந்த பாடி சைடில் வர்றது எல்லாமே இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டான எம்ப்ராய்டரி மிஷினில் இதோட டையிங் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் 0 to இந்த டைங்னு சொல்லுவாங்க. ஃபுல் உங்களுக்கு டோன் டு டோன் கலரில் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி கீழே லைட் கலர், மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு டார்க் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அருமையான ஒரு சூப்பர் டையிங் அப்படின்னே சொல்லலாம். இந்த காட்டன் சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கலரில் இந்த எம்ப்ராய்டரி போட்டு இதெல்லாம் கட்டணும்னா செம்ம லுக் இருக்குங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ டீசெண்டான ஒரு லுக் இருக்குது, எவ்வளோ கிராண்ட் லுக் இருக்குது அப்படின்றது. ப்ளவுஸ் உங்களுக்கு அட்டாச்சில் அதிலே வந்துடுறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேட்சிங்காக நீங்கள் தாராளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது அங்கே இருக்கும். ஸோ அது இந்த கலரும் ரொம்பவே சூப்பர்பான ஒரு கலர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த ஐட்டம் நீங்கள் பாருங்கள். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து நம்ம வந்து யூஸ்வலாக யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். பெரிய பார்டர் வச்ச மாதிரி இந்த ஒர்க்கிங் உமன் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து போவாங்க. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் வந்து ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. அருமையாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. அதை மெயின்டைன் வந்து உங்களுக்கு காட்டன் பற்றி நான் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு ரொம்ப ஈஸி டு மெயின்டைன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு ரேஷஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. இது வந்து பல்லுக்கு அப்புறம் பாடி டிசைன்ஸ் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் ப்ளவுஸும் உங்களுக்கு அதிலே இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பார்த்துக்கிட்டிங்கனாலும் நம்மக்கிட்ட ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுவும் இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டிமாண்ட்னே சொல்லலாம். அதை பாருங்கள், கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி இருக்கும். இதில் எப்படி இருக்கோ நீங்கள் பார்க்குறது அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ அதான் அடுத்தது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆரஞ்சு வந்து ஃபென்டாபுலஸாக இருக்குங்க. பெரிய பெரிய பார்டர் வச்ச மாதிரி உங்களுக்கு இருக்கும். நம்ம சின்ன சின்ன கோயில் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து வேறு ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். பட்டுப்புடவையே நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா பட்டுப்புடவைக்கு அப்புறம் மாற்று புடவை நம்ம எடுத்துகிட்டு போவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் இந்த புடவையெல்லாம் உங்களுக்கு ஈக்குவல் கிராண்ட் லுக் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி அதுவும் இல்லாமல் எந்த ஒரு கிளைமேட்டாக இருந்தாலும் சரி காட்டன் வந்து உங்களுக்கு செட் ஆகக்கூடியது. அதுலேயும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்து ஏஜ் கேட்டகரிஸ் இவங்க தான் கட்டணும் அவங்க தான் கட்டணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யங்ஸ்டர்ஸ்லாம் கூட காட்டன் சாரீஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா அதிக நேரம் அவங்க வேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா காட்டன் சாரீஸ் தான் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு அதுதான் இது பண்ணுறாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் காட்டன் இருக்குது, காட்டன் சாரீஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து சிந்தட்டிக் காட்டனில் ரொம்பவே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சிந்தட்டிக் காட்டன் அப்படின்னு சொல்லி அதில் வந்து டிசைன்ஸ் எம்ப்ராய்ட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் இந்த ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதுக்கு அடுத்தது நீங்கள் இந்த இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு சிந்தட்டிக் காட்டன் சொல்லுவோன்னா இதுதான். இந்த சிந்தட்டிக் காட்டனே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கலர் வேரியேஷன்ஸ் கொடுக்க முடியும். கேட்லாக் பாருங்கள், நல்ல பெரிய பல்லு வச்சு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது.
பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இங்கே முன்னாடி இந்த இடம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு அப்படியே இந்த கலரில் இருக்கிறது எல்லாமே பாடி சைடில் வந்துடும். பாடி சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி 2-3 கலர் இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்தளவுக்கு வேலைப்பாடுகள் இருக்கும். அந்த ஸ்டிச்சிங் கீழே இருக்கிறதா இருக்கட்டும், வீவிங்கில் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம மிஷின்ஸ்லாம் வச்சு டையிங் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து பொறுமையாக பண்ணுறது தான் நம்ம இது. இந்த ஃபோட்டோ பாருங்கள், இதில் இருக்கிற மாதிரியே தான் உங்களுக்கு வந்து இந்த கேட்லாகில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம கீழே இருக்கிற சாரீஸும் இந்த காட்டன் சாரீஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெவி டிமாண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி காட்டன் சாரீஸில் வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு ஒரு இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ஹிட் ஆகும். ஃபார் என்கொயரின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் போதும், உங்களுக்கு கேட்லாக்லாம் அனுப்புவாங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் வந்து நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சு நீங்கள் வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பல்லு, அப்புறம் இது இந்த பாடி சைடில் உங்களுக்கு இதெல்லாம் வரும். ஸோ பாருங்கள், அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி வேர் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். டெய்லி யூஸ் பண்ணுறவங்க, டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போகிறவங்க, இல்லை வீட்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து டெய்லியும் வேர் பண்ணுவாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. நீட்டாக ஒரே கலரில் அவங்க பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பார்டர் வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நல்ல நீட் லுக் இருக்கும். நம்ம நீட்டாக போட்டு வீட்டில் இருக்கும்போதும் சரி, ஆஃபீஸ் போகும்போதும் சரி, சின்ன சின்ன பிஸ்னஸ் வீட்டுக்கு முன்னாடி யாராவது கடைகள் வச்சுருப்பாங்க. இந்த இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டான ஒரு டைமண்ட்லாம் வச்ச மாதிரி பதிச்ச மாதிரி உங்களுக்கு ஒர்க் இருக்கும். இந்த சிந்தட்டிக் காட்டன் தான் இதுவும் உங்களுக்கு. இதை வந்து கம்ப்ளீட் நீட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. நிறைய நம்ம வந்து எல்லோ வந்து ஃபேவராக வந்து இந்த பாருங்கள் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்லாம் பாருங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா அது அந்தளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் வந்து இந்த கலர் போயிட்டுருக்கிறதுனால தான் நம்ம அதிகமாக ஆரஞ்சு, எல்லோ இதெல்லாம் வந்து வைக்கிறோம். ஒரு மங்களகரமான ஒரு கலர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸும் வந்து ரொம்பவே அருமையான ஃபாஸ்ட் மூவிங். இந்த ரெட்டாக இருக்கட்டும், இது கூட பாருங்கள், சைடில் அந்த பார்டர் பாருங்களேன், அந்த ஜரிகை வச்ச மாதிரி உங்களுக்கு சைடில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. அதுவும் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். காட்டனில் இந்த மாதிரி ஜரிகை வச்சது ரொம்ப ஹிட். இப்போல்லாம் வந்து எல்லோரும் இந்த மாதிரி வேர் பண்ணுறாங்க. இதுலேயும் உங்களுக்கு டிமாண்ட் இருக்குது, அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதிலும் வந்து டிமாண்ட் இருக்குது. நல்லா ஃபாஸ்ட் மூவிங் பாருங்கள், எக்ஸாக்டாக இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அவ்வளோ அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போது பார்த்துட்ருக்கிறது. பாருங்கள், இந்த சாரீ பார்த்துக்கிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வந்து உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு வந்து லைட் வெயிட்டில் தான் இருக்கும். காட்டன் சாரீ அப்படிங்கும்போதே உங்களுக்கு லைட் வெயிட்டில் இருக்கும். சூப்பராக ரொம்ப நேரம் 8 ஹவர்ஸ் 9 ஹவர்ஸ் நீங்கள் கட்டிட்டு வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் அவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் இருந்துகிட்டே இருக்கணும் உடம்புல. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காட்டன் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்பாங்க. இது பல்லு டிசைனுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முந்தானை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டிசைன். அதுக்கப்புறம் பாடி சைடில் இது வந்துடும். இது டிசைன்ஸ் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு சூப்பரான கலர் கலராக உங்களுக்கு வந்து எம்ப்ராய்ட் போட்டு நல்ல டிசைன்ஸ். அதோட கேட்லாக் பாருங்கள்.
எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு. இந்த ஆரஞ்சு வித் பிளாக்கு ப்ளூ எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர்ஸில் ஹைலைட் பண்ண மாதிரி தான் நம்ம எப்போவுமே கொடுத்துருப்போம். இந்த பேக் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 4 கலர்ஸ் வரும், 4 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வரும். நீட் பேக்கிங்கில் உங்களுக்கு இந்த காட்டன் சாரீஸில் வரும். நீங்கள் பாருங்கள், மொத்தமாக 4 பீஸ் உள்ளே இருக்கும். ஸோ இந்த 4 பீஸுமே வந்து உங்களுக்கு நீட் பேக்கிங்கில் அருமையான ஒரு ஃபோல்ட் பண்ணி உங்களுக்கு வந்து வச்சுருப்பாங்க. பாருங்கள், பவுச்சோடு அப்படியே உங்களுக்கு வந்துடும். நல்ல பெரிய பார்டர், ஒரு பட்டு புடவையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸில் நீட்டான லுக்கில் 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் 4 டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் உங்களுக்கு வந்து இந்த பவுச்சில் இருக்கிறது வரும். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்குறவங்களும் ரொம்ப ஜாஸ்தி தான். ஏன்னா காட்டன் சாரீ அப்படின்னு போயிட்டாங்கனாவே நிறையா பேர் வந்து லைக் பண்ணி இந்த மாதிரி பவுச்சில் இருக்கிறது அதிகமாக வாங்குறாங்க. ரொம்பவே நீட்டாக வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி பவுச்சோட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காகவும் ஒரு கலெக்ஷன்ஸாகவும் இருக்கும். இது பாருங்கள், இது வந்து ஃபென்டாஸ்டிக்கான கலெக்ஷனுங்க. இது எவ்வளோ அருமையான பெரிய பார்டர், அந்த பல்லு பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றது. இது சைடில் அந்த ஸ்டிச்சிங்கெல்லாம் உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கனாலும் அருமையான உங்களுக்கு ஸ்டிச்சிங் இருக்கும். எல்லாமே தையல்லாம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் நீட் ஒர்க்காக இருக்கும். எந்த ஒரு இதுவும் ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி வாஷிங் ஈஸி, உங்களுக்கு வந்து ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ரொம்ப டெய்லி யூஸ், டெய்லி வேறு போடுறவங்களுக்கு நல்ல நல்ல லுக்ஸ் கிடைக்கும். பாருங்கள், இந்த இவ்வளோ பெரிய பார்டர் வச்சது தான் இந்த சாரீ. அதோட டிசைன்ஸ் பாருங்கள் முன்னாடி மேலே. இது இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ இன்னொரு இந்த பெரிய பவுச் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு 10 சாரீஸ் வரும். 10 சாரீஸ் 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு வரும். அந்த 10 டிஃப்ரெண்ட்ஸ் கலர் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு கேட்டகரியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ப்ளூ கலரில் இருக்கும். இது வந்து திக் ப்ளூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரு. இந்த மாதிரி உங்களுக்கு 10 வெரைட்டிஸ் உங்களுக்கு வந்து வரும், 10 கலர்ஸ் வரும். இந்த காம்போவும் இந்த பவுச்சும் இந்த மாதிரி இருக்கிறது தான் நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குறாங்க. ஒரு 10 சாரீஸ் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது இதை எடுத்துகிட்டு போய் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை அவங்க ஒருத்தங்களே வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 2 பவுச் வாங்கி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி அப்புறம் நீங்கள் சிறு சிறுதாக ஒரு 20 கஸ்டமர்ஸை நீங்கள் வந்து தாராளமாக பிடிக்கலாம். இல்லை 10 2 பேரே பார்த்தீங்கன்னா 10 சாரீஸும் கேட்பாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு நல்ல சாரீஸ், நல்ல காட்டனில், மெட்டீரியலில், நல்ல ப்ரைஸ் பாயிண்டில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால வந்து எப்போவுமே உங்களுக்கு டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த துணி பிஸ்னஸில் காசு போட்டவங்க என்றைக்குமே அழிஞ்சதே கிடையாது. அந்தளவுக்கு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிஸ்னஸ்ஸு. ஸோ இந்த சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே யோசிச்சுட்டே இருப்பீங்க, இப்போ ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்றது. அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து தாராளமாக ஆரம்பிக்கலாம். சிறிய லெவலில் நீங்கள் வந்து காசு போட்டு இந்த காட்டன் சாரீஸ் மட்டுமே நீங்கள் எடுத்து பிஸ்னஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு அதுவும் தமிழ்நாட்டில் தான் மோஸ்ட்டாக நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அதுவும் இந்த காட்டன் சாரீஸ் வந்து எடுத்து தனியாக பண்ணிட்டுருக்காங்க. சிறு தொழில் ஆரம்பித்து நம்மக்கிட்ட ரொம்ப ஹாப்பி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா ஃபார் என்கொயரி நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு கேட்லாக் அனுப்புவாங்க. இல்லை நீங்கள் காசு அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு திங்ஸ் எப்படி வரும், என்ன ஏதுன்றது எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க சொல்லுவாங்க. பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லோரும் பிஸ்னஸ் பண்ணுங்கள். வெளியே போகும்போது மாஸ்க் போட்டு போங்க எல்லாருமே. ஏன்னா கொரோனா வந்து பயங்கரமாக பரவிட்டுருக்கு அப்படின்றது சொல்லிகிட்டு இருக்காங்க. 2 வருஷமாகவே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்கோம் எல்லாருமே. ஸோ எல்லோரும் பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்லா இருங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து டெவலப் ஆகுவோம். அதே மாதிரி காட்டன் சாரீஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பர்பான ஒரு பிஸ்னஸ் கிடைக்கவே கிடைக்காது எல்லாத்துக்கும். அதுதான் எப்போவுமே நான் சஜஸ்ட் பண்ணுறது அதுதான். ஸோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை யாராவது வந்து பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் அடுத்ததில் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றது நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் வந்து சொல்ல முடியும். இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you, thank you so much.